வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஒரு கேள்வி இருக்குது. அதாவது ஒரு மாதம் கழிந்த நிலையில், அதாவது இளங்கன்றுகளை, ஒரு மாதம் க வயதுள்ள இளங்கன்றுகளை நாம் மறுநடவு செய்யும்போது சின்ன சின்ன கப்புகளை நடுறோம், இல்லை யூஸ் அண்ட் த்ரோ அந்த இதில் வந்து அந்த கிளாஸ்களை பயன்படுத்தி நம்ம நடவு செய்யும்போது அதை நம்ம வீட்டில் வைக்கணுமா இல்லை நிழலில் வைக்கணுமான்னு கேள்வி கேட்குறாரு. நான் அவருக்கு சொல்ல வேண்டிய பதில் என்னன்னு சொன்னால், கப்புகள் தான். ஏன்னு சொன்னால் காம்பேக்டாக இருக்கும், அது மண் கம்மியாக காம்பேக்டாக இருக்கிறதுனால நான் கப்பு, சின்ன சின்ன கப்பு, இந்த glasses, use and throw glasses இருக்கு இல்லையா, அதை நான் வந்து பரிந்துரைக்கிறேன். அந்த கிளாஸுங்களில் நம்ம நான் பிறகு இது இது தொடர்ந்து நான் உங்களுக்கு அந்த ரீபாட்டிங் மிக்சர் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கிளாஸு கிளாஸு சின்னதாக ஒரு கிளாஸ் இருக்கும்போது அந்த கிளாஸுகளை பத்து கிளாஸோ இருபது கிளாஸோ நீங்களே எல்லாம் இருபது பத்து கப்புகளை வந்து பயன்படுத்தி அந்த பால் எல்லாம் கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த ஆவின் பால், அந்த மாதிரி பால்களை கொண்டு வர டப்பு, அந்த டப்பு மாதிரி ஒரு மாதிரி அந்த டப்புகளை நீங்கள் அந்த காயலாங்கடைகளை கேட்டு வாங்கிடலாம், எடை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு இருபது செடி, பத்து செடி, பதினஞ்சு செடி அதனுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த கிளாஸையும் இல்லை கப்புகளையும் அடுக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு ஒரு டப்புக்குள்ளே ஒரு பத்து பதினஞ்சு செடி நமக்கு இருக்கும். பத்து செடிகள் கொண்ட அந்த அமைப்பு இருக்கும். கப்பில் போட்டது இல்லை அந்த கிளாஸில் போட்டது, அது கண்காணிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும் நமக்கு. எப்படி வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்காணிக்க எளி எளிமையாக இருக்கும். இது முழு வெயிலில் தான் வைக்கணும். என்ன சொன்னால் ஒவ்வொரு இதுவும் அடீனியத்தினுடைய விதையும் கூட வெயில தான் விரும்புவோம் அது. அதனால் தயவுசெய்து வெயிலில் வச்சுருங்க, ஒன்றும் ஆகாது. வெயிலில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீரை வந்து கொடுத்துட்டே வாங்க, வேர் காயாமல் பார்த்துக்குங்க. இப்போ கோடை நாளில் இருக்கிறதுனால சென்னை பகுதியிலெல்லாம் கொஞ்சம் லேசாக இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போ பிறகு இங்கே வெயில் அதிகம், இரவு நேரங்களில் லேசாக மழை பெஞ்சாலும் இங்கே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் பரிந்துரை என்ன, பாட்டிங் மிக்சருக்கு நான் என்ன பரி பரிந்துரை செய்ய சொல்கிறேன்னு செய்கிறேன்னு சொன்னால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சிப்ஸு, அந்த சின்ன சின்ன சரளை கற்கள், அது என்ன ச கல் கற்கள்னு சொல்லிட்டு முன்னைய வீடியோக்களை நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த சரளை கற்களை தேர்வு செய்துக்கிங்க. ஐம்பது விழுக்காடு, இரு இருபத்தஞ்சி, மற்ற இருபத்தஞ்சி விழுக்காடு நீங்கள் இயற்கை உரங்களை ஏதாவது கம்போஸ்ட்டு வந்து மண்புழு உரம், அது மாதிரி லீஃப் மோல்டு ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கிங்க. இல்லைனா தழை உரம், சா வந்து கால்நடைகளுடைய உரம், எது இந்த எது இந்த உரங்களில் இயற்கையான உரங்களை நீங்கள் பயன்படுத்திங்க. ஒவ்வொரு காலமும் வந்து ரசாயனத்தை பயன்படுத்த வேண்டியதில்லை, பயன்படுத்த வேண்டாம்.
மற்ற இருபத்தஞ்சி விழுக்காடு இருக்கு இல்லையா, கடைசியான இருபத்தஞ்சி விழுக்காடு பகுதி, நூறு விழுக்காடுனுடைய இன்னொரு பகுதி, கடைசி பகுதியில் கோடையினால் ஒரு பத்து விழுக்காடு வந்து நீங்கள் கொக்கோ பீட் சேர்த்துக்கிங்க. பதினஞ்சு விழுக்காடு வந்து உங்களுடைய கார்டன் சாயில் சொல்கிற பெருமணல், இல்லை ஆற்று மணல், இது மாதிரி உங்கள் தோட்ட மணலை வந்து பயன்படுத்தி நல்லா வந்து கலந்து கீழே போட்டு நல்லா கலந்து இந்த மிக்ஸு இந்த மிக்சரை வந்து பாட்டிங் மிக்சரை நீங்கள் அந்த சின்ன சின்ன கப்புகளில் முக்கால்வாசி லோட் பண்ணி செடியை வச்சுட்டு பிறகு மறுபடியும் இருக்கிற அந்த பகுதிகளை லோட் லோட் பண்ணி நல்லா அழுத்தி நீங்கள் அந்த செடிகளை அதில் நடவு செய்துருங்க. நடவு செய்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த கப்புகளை போட்டுருங்க. போட்டிங்கன்னு சொன்னால் ஜம்முன்னு சொல்லிட்டு எப்படியும் ஒரு ஒரு வாரத்தில் நல்ல வேர் பிடிச்சிரும். வெயிலில் வெயில் ரொம்ப விரும்பும் அது. அது ரொம்ப அந்த செடிகள் வந்து வெயிலை வெயிலை வந்து ரொம்ப விரும்பும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நீர் கொடுத்துட்டு வாங்க. அழகாக வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து நீங்கள் நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். நல்லது நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வெயிலில் வைக்கலாம். நான் வெயிலில் தான் வைக்கணும், வெயிலில் தான் வந்து அடீனியம் விரும்பும். நன்றி. இறைவனா இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன்.